பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நண்பர் அஸ்ட்ரோ TS மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வழக்கம் போல தான் ஜூலை மாத பலன்கள் பார்க்க போகிறோம். 12 ராசிக்கும் தனித்தனி வீடியோ வரும், வழக்கம் போல் பாருங்கள். இப்போ இந்த மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குன்னு முதல்ல பார்த்துருவோம். ரிஷப வீட்டில் சுக்கிரன் அவருடைய சொந்த வீடு, அந்த வீட்டில் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட இந்த மாதம் முழுவதும் அங்கே தான் இருப்பார். மிதுன வீட்டில் இருக்கார். குரு பயிற்சி ஆனதுலேருந்து மிதுன வீட்டில் தான் அவருடைய பயணத்தை பண்ணிக்கிட்டு இருக்காரு, பலன்களை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அடுத்து சூரியன் பார்த்தீங்கன்னா 16ஆம் தேதி வரைக்கும் மிதுன வீட்டில் இருப்பார். 17ஆம் தேதி கடக வீட்டுக்கு வந்துடுவார். அதனால தான் சின்னதாக சூரியனை போட்டிருக்கேன். பலன் சொல்லும்போது நான் உங்களை தெளிவாக சொல்கிறேன். அடுத்து புதன் அங்கே கடக வீட்டில் தான் இருக்கார். செவ்வாய் பகவான் சிம்ம வீட்டில் அவர் நண்பர் வீட்டில் இருக்கார். கேது பகவானோட அந்த கட்டத்துக்குள்ளே இணைஞ்சிருக்கார். கும்ப வீட்டில் ராகு பகவான் பயிற்சி ஆனதுலேருந்து இருக்கார். சனி பகவான் திருக்கணித பிரகாரம் மீன வீட்டில் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 24ஆம் தேதி ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசை, தை அமாவாசை, வருஷத்தில் 2 அமாவாசையும் ரொம்ப விசேஷமான அமாவாசை தான், எந்த குறையும் இல்லை. அதாவது ஒரு சிலர் ஏதாவது இறந்தவங்களுக்கு தர்ப்பணம் பண்ணவோ வழிபாடு பண்ணவோ மறந்துட்டாங்கன்னா இந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு விசேஷமாக பண்ணுவாங்க. ஆடி அமாவாசையும் சரி தை அமாவாசையும் விசேஷம்தான். அன்னைக்கு வந்து இறந்து போன நம்மளுடைய முன்னோர்கள் யாராவது இறந்து போயிருந்தாங்கன்னா அவங்களுக்கு தர்ப்பணம் பண்ணுறது, தானம் தர்மம் பண்ணுறது, வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும்னு அர்த்தம், வேற ஒன்றும் கிடையாது. நம்ம எள்ளு தண்ணி இறைக்கும் போது அவங்களுடைய அனுகிரகம் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும்னு அர்த்தம். அடுத்து 28ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஆடி பூரம். எல்லா மாதமும் பூர நட்சத்திரம் வரும். அதில் ஆடி பூரங்கிறது ரொம்ப விசேஷம். அம்பாளுக்கு உகந்த நட்சத்திரம், ஆண்டாள் அம்பாள் பிறந்த நட்சத்திரம். அது ஏன் சார் ஆடியில் வருது அப்படின்னா, ஆடி மாதம்தான் சூரியன் வந்து கடக வீட்டில் இருப்பார். சூரியனுக்கு ஆவணி மாதம் 1ஆம் தேதினா அவர் சொந்த வீட்டுக்கு வந்துடுவார். கடக வீட்டில் சூரியன் இருக்கிறார். கடக வீடுங்கிறது தாய் வீடுன்னு சொல்றது, அம்மா வீடுன்னு சொல்றது, அன்னை வீடுன்னு சொல்றது. அதனால தான் அதை வந்து ஆடி பூரம் ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஆடி மாதம்லாம் கஞ்சி காய்ச்சி ஊற்றுவாங்க. ஏன் கஞ்சி காய்ச்சி ஊற்றுறாங்கன்னா, அடுத்த மாதம் ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னா வெயில் அதிகமாக இருக்கும். ஏன்னா அது சூரியனுடைய சொந்த வீடு, அங்கேயே சூரியன் வருவார். அப்போ வேக்காலம் குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு வயிறு ஹீட் ஆகக்கூடாது, குளிர்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கஞ்சி காய்ச்சி ஊற்றுவாங்க. அம்மனுக்கு கஞ்சி காய்ச்சி ஊற்றுறேன்பாங்க. ஒரு சில பகுதிகளில் பொதுவான தெருவில் வச்சே எல்லாரும் ஒன்று சேர்ந்து செய்வாங்க. அது வயிற்று புண்ணு ஆற்றும், ஆகாரமாக இருக்கும், தானம் தர்மம் செய்யும். அதனால தான் ஆடி மாதம் கஞ்சி காய்ச்சி ஊற்றுறது. அதை விட சிறப்பு, ஆடி மாதம் நிறைய பேர் மாலை போட்டு சமயபுரம் அம்மன், பண்ணாரி அம்மன், மாசாணி அம்மன் இப்படி மாலை போட்டு விரதம் இருந்து போகிறதெல்லாம் இருக்குது. சரி, அடுத்து செவ்வாய் ஒரு நண்பர் வீட்டில் இருக்கார். அதை நான் பலனுக்குள்ள வரும்போது சொல்கிறேன். ஆக இந்த மாதம் முழுவதுமே ஒரு சிறப்பான மாதம் தான். ஆனி மாதமும் சரி ஆடி மாதமும் சிறப்பான மாதம். நான் பலனுக்குள்ள போகும்போது சொல்கிறேன். நேயர்கள் நீங்கள் இப்போ தான் மொத மொத என் சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் எனக்கு வாழ்த்து சொல்கிறீங்க, ஃபோனில் நிறைய சந்தேகம் கேட்குறீங்க, மகிழ்ச்சியாக இருக்குது. யாருக்காவது எனக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னா கீழே இருக்க என் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நம்ம வாட்ஸ்அப்பில் ஆன்லைனில் ஜாதகம் பார்க்கலாம். நான் வணங்கும் அந்த அண்ணாமலையார் உண்ணாமலை தாய், நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான், என் தாய் தந்தையர்கள் அவங்களை வணங்கி இந்த மாத பலன்கள் கடந்த மாதம் போலவே உங்களுக்கு நிறைய நல்ல பலன்களே கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாய். இப்போ நம்ம துலாம் ராசியை பார்ப்போம். Thulam rasi அப்படின்னா நீதிபதி ராசி நான் பேர் வச்சிருக்கேன். நீதிபதி லா, சட்டம் பேசணும்னா துலாம் ராசிக்காரங்க கரெக்டாக பேசுவாங்க, பதில் சொல்லுவாங்க. சமையல் கலை வல்லுநர்கள், ஆசிரியர், வழக்கறிஞர் நிறைய பேர் இருக்காங்க. சினி ஃபீல்டில் அதுக்கு மேலே இருக்காங்க. சரி, இந்த துலாம் ராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்ப்போம். பொதுவாக 11ஆம் இடத்துல செவ்வாய் பகவான், கேது பகவான் இருக்கார். என்னைக்கெல்லாம் ராகு கேது பயிற்சி ஆச்சோ, சனி பயிற்சி ஆச்சோ, குரு பயிற்சி ஆச்சோ, கொண்டாட்டம் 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 யாருக்குன்னா துலாம் ராசி. என்னென்னலாம் கேட்குறீங்களோ அவ்வளோ கிடைக்கும் சார். கல்யாணமே ஆகலைன்னா இப்போ ஆகிடும், குழந்தையே பிறக்கலைன்னா இப்போ பிறந்துடும், படிக்கவே முடியலைன்னா அந்த குழந்தை நல்லா படிக்கும். இந்த வருஷம் வந்த ரிசல்ட்டில் துலாம் ராசிக்கார பிள்ளைங்க தான் அதிகமாக மார்க் வாங்கியிருக்கு. கேட்குற இடத்துல காலேஜில் சீட்டு கிடைக்கும், எல்லாமே உண்டு, தொழில் நல்லா இருக்கும். 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் செவ்வாய் போய் உட்கார்ந்துருக்கு. தனஸ்தானாதிபதி செவ்வாய் 11ல லாபத்தில் உட்காந்துருக்கு. அப்போ வர்ற பணமெல்லாம் எப்படி வரும்? லாபம் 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 2 மடங்கு வரும். 10ல யாருக்கா பத்தாவதுக்கு? 9 கூடிய புதனும் 10ல இருக்கு. இதுக்கு பேர் தர்ம கர்மாதிபதி யோகம் கூட சொல்லலாம். சூரியன் அங்க இருக்கு. பாதகாதிபதினு சொல்ற சூரியன் அவருக்கு 12ல மறைகிறாரு. 10ஆம் இடத்துல பாதி இருக்கலாம். 10ல புதனும் இருக்கு, சூரியன் இருக்கு. 10னா என்ன? கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம். சூரியன் இருக்கு, புதனோட இருக்கு, பாக்கியாதிபதியோட இருக்கு. அப்ப அப்பானால யோகம், அரசாங்கத்தினால யோகம், ஆன்மீகத்துல யோகம். வெளிச்ச கிரகம் 4ஆம் இடத்தை பார்க்குது.
சுகமா இருக்க போறீங்கன்னு அர்த்தம். விஷயம் அவ்வளவுதான். அப்போ அரசு வேலைக்கு முயற்சி பண்றவங்களுக்கு கிடைக்கும், அரசாங்க தேர்வு எழுதுறவங்களுக்கு வெற்றி, அப்பானால யோகம், அரசாங்கத்தினால யோகம். உங்க வயசுக்கு தகுந்த மாதிரி நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது கிடைக்கும். அடுத்து புதன்னா 9 கூடிய அப்பான்னு சொன்னேன். அப்பாவுக்கு தொழில் நல்லா இருக்கும், அப்பாவுக்கு உடலில் முன்னேற்றம் நல்லா இருக்கும். அங்கே ஆல்ரெடி குருவே இருக்காரு, சூரியன் அங்கேருந்து இவரு மாறிடுவாரு. 9ஆம் இடத்துக்கு குரு அற்புதம், ராசியை பார்த்துக்கிட்டு இருக்காரு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என்ன வயசுல இருந்தாலும் நீங்க கேட்கறது கிடைச்சிடும். சரி, 8ல போய் ராசிநாதன் இருக்காரே சார் அப்படின்னா, பொதுவா 8ஆம் இடம் சுக்கிரனுக்கு மறைவு இல்லை. 8ஆம் இடம் என்பது ரகசியத்தை சொல்றது. அப்ப நீங்க போய் அங்க இருந்தா ஆராய்ச்சி மனப்பான்மை உண்டு, புலனாய்வு துறை உண்டு, சயின்டிஸ்டுகளுக்கு நல்லது, ஜோதிடர்களுக்கு நல்லது, இதெல்லாம் சொல்லலாம். ஆனா 8ல சுக்கிரன் என்ன பண்ணும்? அது மறைவு ஸ்தானங்கிறதுனால சுக்கிரன் போய் அங்க இருக்கிறதுனால, நீங்க போய் அங்க இருக்கிறதுனால பர்சனல் நல்லா இருக்கும், குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும், தாம்பத்தியம் நல்லா இருக்கும். ஆனா அளவுக்கு அதிகமான அது கூலிங் கிரகம் என்பதால் இருட்டு ரகசியங்கிறதுனால யூரின் போறோட மோஷன் போறோட கவனம். பெண்களா இருந்தா கர்ப்பப்பையில கவனம், வேற ஒன்றும் பெருசா வந்துடாது, எச்சரிக்கை. ஏன்னா சனியும் பார்க்குது 3ஆம் பார்வையா. சனினா அழுக்கு, சுக்கிரன்னா நீர், சனினா நோயாளி, சனினா ஸ்லோ பிளானட்டு, சுக்கிரன்னா இன்பத்துக்கு அதிபதி. சனி பார்க்கும்போது தேவையில்லாத ரகசிய தொடர்புனாலையும் கெட்ட பேர் வந்துடும், அல்லது அதுல வியாதி வந்துடும். அப்ப ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் சனி சுக்கிரனை பார்க்கும்போது பணம் வருங்கிறது வேற, வெளிநாட்டு பணம் வரும், ரகசிய பணம் வரும், அதெல்லாம் வேற. ஆனா சுக்கிரன்னா பெண் கிரகம், சனினா அந்நியம். அப்ப தவறான பழக்க வழக்கத்தினால கெட்ட பேர் வந்துடாம பாத்துக்கணும். அது எட்டையே பாக்குது, ரகசியத்தை சூரியன் சனி பாக்குது, கவனம். ஆனா இந்த மாசத்துல 5ல ராகு இருக்கு, 11ல கேது இருக்கு. 5ல ராகு இருக்குன்னு பயப்பட வேண்டாம். 5ல ராகு இருந்து பதவி உயர்வை நிறைய பேர் கொடுத்துருக்கு, லாட்டரி டிக்கெட் யோகத்தை கொடுத்துருக்கு, அதிர்ஷ்டத்தை கொடுத்துருக்கு. ஏன்னாக்க பாவ கிரகம் தான் சார் பணம் நிறைய கொடுக்கும். அப்ப 5 பூர்வீகத்துல லாபம், குழந்தைகளுக்கு யோகம். 4ஆம் இடத்துக்கு 2 அம்மாவுக்கு வருமானம் நல்லா இருக்கும். ஆனா அம்மாவுக்கு 2ல ராகு இருக்கும்போது கண்ணுக்கோ பல்லுக்கோ அம்மாவுக்கு வைத்தியம் உண்டு. 7ஆம் இடத்துக்கு 12ல சனி இருக்கும்போது கணவனோ மனைவியோ வெளியூர்ல போய் தங்கி படிக்கிற மாதிரி இருக்கும். 7ஆம் இடத்துக்கு 2ல சுக்கிரன் இருக்கும்போது மனைவிக்கு பேசி தொழில் பண்றது நல்லா இருக்கும். மனைவிக்கு கண்ணு மருத்துவ செலவு வரும், மனைவி கண்ணாடி மாத்துவாங்க. ஆனா சுக்கிரன் வாக்கில் இருக்கும்போது மனைவி பேசி தொழில் பண்றவங்களா இருந்தா வருமானம் நல்லா இருக்கும்.
7க்கு 4 சூரியன். அப்போ உங்களுக்கோ உங்க மனைவிக்கோ, கணவனாக இருந்த மனைவி, மனைவியாக இருந்த கணவனுக்கு அரசாங்க தொடர்பு வந்து நல்ல வீடு கட்டலாம், இல்லை இடம் இருக்க வீடு கட்டலாம், ரெடிமேடாக வாங்கணும்னா வாங்கிக்கலாம், வாகனம் மாற்றணும்னா மாற்றிக்கலாம். மனைவிக்கு 5ல் செவ்வாய் இருக்கு, உயர்கல்வி போகலாம். திருமணத்துக்கு பிறகு ஒரு உயர்கல்வி போகலாம். ஏன்னா 7க்கு 3ல குரு இருக்கு. போஸ்டல் கல்வி, அஞ்சல் வழி கல்வி, part time job, part time கல்வி படிக்கலாம். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம் சார். துலாம் ராசிக்கு நல்லா இருக்கு, நல்லா இருக்க போறீங்க. இன்னும் இந்த குரு இங்கேருந்து இங்கே வர்றதுக்குள்ள மிகப்பெரிய யோகங்கள் காத்திருக்கு. 20ஆம் தேதி மதியம் 21, 22 சந்திராஷ்டமம் இருக்கு. அந்த நாட்களில் கவனமாக இருங்க. வரவு செலவில் இருக்கவங்க, பேங்க் டீலிங், டூ வீலர், காரில் போகும்போது கவனம். பெருசாலாம் ஒன்றும் பாதிப்பு வந்துடாது. செவ்வாய் 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால பேச்சில் கொஞ்சம் நிதானமாக பேசுங்க, டப்பு டப்புன்னு பேசிக்கிடக்கூடாது. அல்லது செவ்வாய்னா பல்லுக்கும் வருவார், 2ஆம் இடத்தை பார்க்குது. இப்போ பல்லு கம்ப்ளைண்ட் வர்றது, எகிறு குத்துறது, இல்லை பல்லு கேப் விழுகிறது. அப்போ வெடுக்குன்னு யார்ட்டையும் பேசி, ஏன்னா உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்க போகுது, தேவையில்லாமல் பேசி பம்புல மாட்டிக்கக்கூடாது. அதே செவ்வாய் உங்களுக்கு திரும்ப 5ஆம் இடத்தை பார்க்குது, நல்லது தான். ஆனால் 5ஆம் இடம் என்பது பூர்வீகம், பூர்வீக சொத்து கிடைக்கும். ஆனால் 5ஆம் இடம் என்பது மேல் வயிறு, 6ன்னா அடி வயிறு. அப்போ இந்த செவ்வாய் 5ஐயும் 6ஐயும் பார்க்கும்போது வயிறு தொந்தரவு வராமல் பார்த்துக்கணும். ஏன்னா செவ்வாய்னா கங்கு, நெருப்பு. அப்போ என்ன பண்ணிக்கணும், உரப்பு புறப்பு குளிச்சு சாப்பிட்டுக்கணும். சனி பகவான் 6ல் இருக்காரு. சனின்னா எண்ணெய் பலகாரங்கள் சொல்றது. அப்போ என்ன பண்ணிக்கணும், எண்ணெய் 6ல் இருக்கு, எண்ணெய் 6ல் இருக்கு, 6ன்னா அடி வயிறு. இப்போ எண்ணெய் பலகாரங்களை குறைச்சி சாப்பிட்டுக்கிறது நல்லது. ஆனால் சனி பகவான் 6ல் இருக்கும்போது கோடீஸ்வரனால அவங்க ரொம்ப பேர் இருக்காங்க. ஆக மற்ற குருவும் நல்ல இடத்துல இருக்காரு. இந்த ராசிநாதன் மாறிட்டார்னா இன்னும் சிறப்பு. ஆக இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு வெற்றி தான். துலாம் ராசினா ஒரு தடவை பிள்ளையார் பட்டி கற்பக பிள்ளையாரை போய் பார்த்துட்டு வாங்க. ஸ்ரீரங்கம் அம்மா மடத்துல ஆற்றுல குளிச்சுட்டு மகாலட்சுமி தாயார் அம்பாள் பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. இந்த மாதத்தை கொண்டாடுங்க. ஓம் நமச்சிவாய்.